மீண்டும் avadi ஹார்ட் ஆஃப் the லொகேஷனில் இது வந்து சின்ன ப்ராஜெக்ட், சின்ன பிளாட்ஸ் நிறைய இருக்குது. இல்லைன்னா ஆவடியில் மெட்ரோவா எல்லாமே இருக்குது. நான் ப்ரூஃப் சொல்கிறேன். நான் நிறைய புக்கிங் முடிஞ்சிட்டு இருக்குது, இப்போதைக்கு இருக்குது, இப்போ வரைக்கும் இருக்குது. ஆவடியில் நியூ பிளாட் லான்ச் ஆகுது, பார்க்க வந்தோம். சூப்பராக சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் இது வந்து சின்ன ப்ராஜெக்ட்டு, சின்ன பிளாட்ஸ் நிறைய இருக்குது. பட் மெயின் ரோடு வந்து ஈஸியாக வர்ற மாதிரி இருக்குது. வாங்க எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். மீண்டும் avadi, ஆவடியில் ஒரு அட்டகாசமான லொக்கேஷன், சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் நியூ பிளாட்ஸ் கொண்டு வந்திருக்கிறேன். சூப்பர் லொக்கேஷன், ரொம்ப பக்கத்தில் மெட்ரோ இருக்குது. இல்லைன்னா ஆவடியில் மெட்ரோவா? அதிசயப்படாதீங்க, ஆச்சரியப்படாதீங்க, எல்லாமே இருக்குது. நான் ப்ரூஃப் சொல்கிறேன். நான் மொத்தமே வந்து ஒரு 28 பிளாட்டு தாங்க, சின்ன பிளாட்டு. பரபரன்னு புக்கிங் ஆயிடுச்சு, நிறைய புக்கிங் முடிஞ்சிட்டு இருக்குது. இதை முந்திக்கணும். நிறைய பேர் சின்ன பிளாட்டாக கேட்பீங்க. கையில் ஒரு 4லேருந்து 5 லட்ச ரூபா வந்தாக்கா நீங்கள் உங்கள் ப்ரொஃபைல் சூப்பராக இருந்துச்சுனாக்கா லோனுக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. என்ன கம்பெனி எல்லாத்தையும் சொல்கிறேன் வாங்க. ஹார்ட் ஆஃப் the லொக்கேஷனில் 55 லட்ச ரூபாய்க்கு தனி வீடு உங்களுக்கு அழகாக கட்டிக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா 31 lakhs ஆன்வேர்ட்ஸ்க்கு ஒரு பிளாட்ஸு, சூப்பர் பிளாட்ஸு, சுற்றி வீடுகளுக்கு நடுவில். ஸோ இங்கே எல்லாமே நீங்கள் பார்க்கும்போது தெரியும். அப்புறம் மற்ற என்ன சிறப்பு அப்படின்னாக்கா, இப்போ நம்ம கரெக்டாக இருக்கிறது avadi தான். avadi Paruthipattu இந்த பக்கம் போனோம்னா ஒரு அரை கிலோமீட்டரில் அந்த Paruthipattu மெயின் ரோடு வருது. நேராக போனோம்னாக்கா avadi railway station. Just ஒரு 5 மினிட்ஸ் போனோம்னாக்கா ரைட் ஹேண்ட் சைடில் போனால் எஸ்ஏ இன்ஜினியர் காலேஜ் வருது. poonamalle மெட்ரோ, அதாவது ஆவடிக்கும் மெட்ரோ வரப்போக போகுது. Upcoming metro Avadi already proposed. இப்போ வேலையில் இருக்கக்கூடிய மெட்ரோ ஜஸ்ட் வித்தின் ஒரு 10 மினிட்ஸில் போனோம்னாக்கா poonamalle மெட்ரோவை ரீச் பண்ணிடலாம். ஸோ poonamalleயில் என்னென்னலாம் சிறப்பு இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. ஒரு மல்டிநேஷனல் கம்பெனி, பெரிய பெரிய ஃப்ளாட்ஸ், அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்குது. இப்போ அப்படியே பாருங்கள், நிறைய வீடுகள். நான் சொன்ன மாதிரி எல்லாமே வீடுகள், கார்னர்ஸ்லாம் இருக்குது, இப்போதைக்கு இருக்குது, இப்போ வரைக்கும் இருக்குது. ஒன்று ஒன்றா நான் காமிச்சிட்டு இருக்கிறேன், பார்த்துட்டு இருக்கிறீங்க. அழகாக டெவலப் பண்ணிட்டுருக்குறாங்க. நல்லா பெரிய ரோடு கொடுத்துருக்குறாங்க. ஸ்ட்ரீட் லைட்டு உள்ளுக்குள்ளே வரப்போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி சீக்கிரமாக கொண்டு வந்துடுவாங்க. ஸோ ரொம்ப நான் வந்து லான்ச்சிங் அன்றைக்கே வந்துருக்கிறேன். அங்கே பாருங்கள். ஸோ நிறைய மக்கள் வந்திருக்கிறாங்க. நம்ம இருக்கிறது டைட்டில் பார்க்குக்கு ரொம்ப பக்கத்தில். இங்கேருந்து பார்த்தாக்கா டைட்டில் பார்க் தெரியும். இப்போ ஒரு 2 மாடி வீட்டு மேலே ஏறி பார்த்தோம்னா டைட்டில் பார்க் தெரியும். avadi title park ரொம்ப பக்கத்தில். டைட்டில் பார்க்கு ஹார்ட் ஆஃப் the ஸ்பீக்காக இருக்குது. ஏன் அப்படின்னாக்கா அது வந்ததுக்கப்புறம் நிறைய டெவலப்மெண்ட்டு, அதை பற்றி நிறைய பேசுகிறாங்க. இங்கேருந்து பார்க்கும்போது தெரியும். இதில் 710 ஸ்கொயர் ஃபீட்டு, 800 ஸ்கொயர் ஃபீட்டு எல்லாமே இருக்குது. சின்ன சின்ன பிளாட்ஸ் பூரா இருக்குது. நல்லா ஸ்கொயராக இருக்குது சைட். நிறைய மக்கள் லோன் போட்டு வாங்க ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரே சாய்ஸு நியூ பிளாட்ஸ் தான். ஸோ அந்த மாதிரி கம்பெனியை போட்டு டெவலப் பண்ணி விற்கும் போது லோனுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இண்டிவிஜுவல் ஓனர்ஸு Not supporting this kind of process. கையில் ஒரு 6 லட்ச ரூபா இருந்துன்னு வச்சுங்களேன், ரிஜிஸ்ட்ரேஷன் காசு இருந்ததுனாக்கா லோன் போட்டுக்கலாம். அழகாக நம்ம இடத்த வந்து கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீடு கட்டலாம். இல்லை எனக்கு வீடே கட்டித்தாங்க அப்படின்னாலும் இந்த கம்பெனி கட்டி தர்றாங்க. சரௌண்டிங் இருக்கக்கூடிய நிறைய ஸ்கூல்ஸில் விட முக்கியமான ஸ்கூல் வேலம்மாள் வித்யாசிரமம் ஸ்கூலு. அப்புறம் கொஞ்சம் தூரம் போனால் மகேந்திரா வந்து ஒரு ஹாப்பினஸ் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அப்புறம் மேக்ஸ் இருக்குது, எல்லாம் வந்து இருக்குது. அது இல்லாமல் ஒரு 3 ஸ்டார் ஹோட்டல் ஒன்று இருக்குது ரொம்ப பக்கத்தில். ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் போனோம்னாக்கா அந்த Paruthipattu மெயின் ரோடு. இந்த சரௌண்டிங் பூரா வீடு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை எவ்வளோப்பா அப்படின்னு கேட்டாக்கா 3600 ரூபாங்க. நீங்கள் வந்து விசாரிச்சுக்கோங்க. வாட்டர் லாக்கிங் 100% கிடையாது. அது இல்லாமல் பக்கத்தில் விசாரிச்சாச்சு, தண்ணீர் நல்லா இருக்குது, குடிநீர் நல்லா இருக்கக்கூடிய பகுதி, மழை நீர் அதிகம் சேதாரம் ஏற்படுத்தாத பகுதி ஆவடியில் ஒரு பகுதி இது. வர வர வீடுங்கள்லாம் பார்த்து அந்த வீடுங்களை விட கொஞ்சம் மேடு ஏற்றி வச்சிருக்கிறாங்க. ப்ராஜெக்ட் வந்து எவ்வளோ அழகாக ஸ்கொயராக இருக்குது பாருங்கள், இது பாருங்கள். அது இல்லாமல் இந்த ப்ராஜெக்ட் நம்மளுக்கு வந்து கொடுக்குறது வந்து இது வந்து Varsha Garden, Kannapalayam, Madras city properties கொடுக்குறாங்க. ஸோ தேவைப்படுறாங்க புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுடைய associate minister Uma madam number தெரியல தெரியுது. உங்களுக்கு கம்பெனியோட டைரக்ட் சேல்ஸாக எந்த ப்ரோக்கரேஜும் கிடையாது. வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஃபோர் கால் பண்ணிட்டு வாங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துனாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய வேலைப்பட ஃபீட்பேக் சொல்லுங்கள். நன்றி.